ஏ பிரியா,
ஏத்த உங்களுக்கு வேற பொழப்பே இல்லையா? எப்ப பாரு ஏ பிரியா ஏ பிரியான்னு கூப்பிட்டுக்கிட்டே.
அப்புறம் ஏ பிரியான்னு கூப்பிடாம ஏடி வாடி போடி சிடி பீடி நான் கூப்பிட முடியும்? போய் சாப்பாடு இருக்கான்னு பாக்குறேன். நேத்து உனக்கு வளகா போட்ட அந்த சாப்பாடு தான் இருக்கு இன்னமும். 5 நாளைக்கு அதவே வச்சிருப்பியா? போய் ஆசை அப்ப இன்னைக்கு நாள் ஏதாவது செஞ்சிருப்பா, போய் சாப்பிடலாம் போனா அங்க போனா அந்த புளியோதரை, பொங்க சோறு, லெமன் சாதம் அதுதாண்டி இருக்கு. என்னடி பண்ண சொல்ற? இல்ல உன்னை எப்படித்தான் கூப்பிடுறதுன்னு சொல்லு, அப்படியாவது கூப்பிடுறேன்.
ஏத்த நீங்க தான் நேத்து சொன்னீங்க புளிசோறு செம்ம டேஸ்டா இருக்கு பிரியா, இத 4 நாளைக்கு வச்சு கூட சாப்பிடலாம் போல அப்படின்னு நீங்க. அதனாலதான் நான் உங்களுக்காக வந்தவங்களுக்கு கூட போடாம உங்களுக்கு எடுத்து வச்சா அத்தை அவ்வளோ இது தெரியுமா? 4 நாளைக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பத்தலாட்டினா சொல்லுங்க, நான் புளி கூட்டு உள்ள எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டு சோத்துல கிளறி தரேன்.
ஐயோ, 4 நாளைக்கு இதான்னு சொல்றா. இப்போ ஒரு ஐடியா பண்ணுனாதான் நம்ம நல்லா சாப்பிட முடியும். பண்ணிடுவோம்.
ஐயோ அத்தை அத்தை சாமி வந்துருச்சா? என்னத்த வேணும் சொல்லுங்க அத்தை.
அதுவாடி நான் சொல்றதெல்லாம் வாங்கி கொடுத்தா தாண்டி உனக்கு நல்லது நடக்கும். எனக்கு ஒரு கோட்ரு, ஒரு பிரியாணி பார்சலு, அப்புறம் சில்லி சிக்கனு, தந்தோனியா என்னமோ சொல்லுவாங்கடி, அது சாமிக்கு தெரியாதுடி. அதெல்லாம் வாங்கிட்டு வாடி. அது இல்லாம ஒரு கட்டு மலப்பார் பீடி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாதாண்டி நான் போவேன் இந்த பொண்ணை விட்டு.
உங்களுக்கானே இப்போ போன நிமிஷத்துல வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி, இங்கே இருங்க.
அப்பாடா கிளம்பிட்டா. இன்னைக்காவது நல்ல சோறு சாப்பிட்றான். கடவுளே அப்பா, உன்னை நம்பி இறங்குனே, நீ நல்லா கை கொடுத்துட்ட. போய் வாங்கிட்டு வரட்டு, உன் வேற சொல்லி உன் பிள்ளை சாப்பிட்டு போறேன் திருப்தியா. என்னை தப்பு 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 வாயில நான் சாமி வந்துச்சுன்னு சொல்லிட்டே, எதுவும் மன்னிச்சுக்க சாமி.
உங்களை பத்தி எனக்கு தெரியாமையா? எத்தனை டைம் இதே பிட்ட போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனாலதான் நானும் பின்னாடி இருந்து என்னதான் பண்றீங்கன்னு பார்த்தா தப்பு தப்பா இப்ப நான் அப்பு அப்புன்னு வைக்கிறேன் வாங்க.
அடப்பாவி, இப்ப இவட்ட மாட்டிக்கிட்டோமா? அதே ஒரே டைம் எல்லா பிளான் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ. இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரிதான்.